சென்னை கிண்டியில் புனரமைக்கப்பட்ட சிறுவர் பூங்காவை திறந்து வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேட்டரி வாகனத்தில் சென்று அதனை பார்வையிட்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். இந்த சிறுவர் பூங்காவில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது பொதுமக்களுக்கு ஏதுவாக? முதலமைச்சர் ஸ்டாலினுடன் இந்த திறப்பு விழாவிற்கு வந்திருக்கும் அமைச்சர்கள் யார் யார்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னையின் மைய பகுதியான கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய கிண்டி சிறுவர் பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மீண்டும் திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 30 கோடி ரூபாய் செலவில் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா என்பது பராமரிப்பு பணிகள் நடைபெற்று புனரமைக்கப்பட்டது. கடந்த ஒரு வருடமாக புனரமைப்பு பணி நடைபெற்று வந்த நிலையில இப்போது அந்த பணிகள் எல்லாம் நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வந்திருக்கிறது. பூங்காவை திறந்து வைத்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இப்போது பேட்டரி பூங்காவில் மேம்பட்ட பணிகள் என்னென்ன என்று பார்வையிட்டு வருகிறார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் பொன்முடி, மா சுப்பிரமணியன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த கிண்டி சிறுவர் பூங்காவை எடுத்துக்கொண்டால் மொத்தம் 22 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த சிறுவர் பூங்காவில 11 வகையான விலங்குகள் இங்கு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல 68 பாலூட்டி உயிரினங்கள், பறவைகள், ஏராளமான பறவைகள் இங்கே இந்த சிறுவர் பூங்காவில் இருக்கிறது. விடுமுறை நாட்கள்லையும் சரி, பண்டிகை நாட்கள்லையும் சரி, ஏராளமான மக்கள் தங்கள் குழந்தைகளோடு இந்த கிண்டி சிறுவர் பூங்காவை நேரில் பார்வையிடுவது வழக்கம். அந்த வகையில் தான் சென்னை மற்றும் சென்னை அருகே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பிரதான பொழுதுபோக்கு தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த கிண்டி சிறுவர் பூங்காவை இப்போது அரசு மேம்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் இந்த மேம்பாட்டு பணிகள் நிறைவடைந்து இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த கிண்டி சிறுவர் பூங்காவை பொறுத்த வரைக்கும் வன உயிரினங்களில் அமைவிடங்கள் இங்கே பிரத்யேகமாக மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல சிறுவர்களுக்கான நூலகம், பார்வையாளர்களுக்கான வசதி மேம்பாடு, பறவைகள் விலங்குகள் பற்றி தெரிந்து கொள்வதற்காக அந்த பறவைகள் விலங்குகளுடைய வாழ்வியல் முறைகள் எவ்வாறு இருந்தது போன்ற வசதிகள் எல்லாமே இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக 30 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கிண்டி சிறுவர் இயற்கை பூங்காவை முதலமைச்சர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.